உலக அளவில் ஒரு பெரிய பட்டம் வாங்கியவர். இப்படியெல்லாம் பல பெருமைகளுக்கு தகுதியானவர்.
பேர்கள்.
அவர் தமிழ் படத்தில் நடிக்கிற பொழுது மயக்க மருந்து கொடுத்து பாலியல் வன்முறை செய்யப்பட்டார். நான் எவ்வளோ பெரிய பொறுப்பு, பேர்லாம் வேண்டாம். அதற்கு பிறகு அந்த அம்மா தமிழ்நாட்டுக்கு வருவதையே நிறுத்தி கொண்டது. அப்படி வரணும்னா சார்ட்டர் ஃப்ளைட், எங்கே பம்பாயிலிருந்து சென்னைக்கு சார்ட்டர் ஃப்ளைட். ஷூட்டிங் முடிஞ்சோடனே அந்த அம்மா பம்பாய் போயிடும். பம்பாய் பம்பாய் சென்னை என்ன ஒரு ரெண்டு மணி நேரம்.
ம்.
ஆ இங்கேருந்து காரில் போனால் எப்படி திருவள்ளூர் வரைக்கும் ரெண்டு மணி நேரம் ஆயிரும்
ம்.
இல்லையா?
ம்.
அப்போது அந்த அந்த அம்மா அந்த படம் முடிகிற வரை, அது பெரிய பட்ஜெட் படம், அது அமெரிக்காவில எடுத்தாங்க அந்த படம். அந்த படம் படம் ஆ அந்த படம் முடிகிற வரை அந்த அம்மா மூன்று பாது பெண் பாதுகாவலர்கள், மூன்று பெண் பாதுகாவலர்கள், சார்ட்டர் ஃப்ளைட் தான் ஒரு.
ம். சார், நடிகையா இருக்கிறப்ப.
அப்போ நீங்கள் ஆமாம், அதாவது நடிகையின் நடிகைனா ஏளனமாக பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை மக்கள்கிட்ட இருக்கு.